பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை 7. இயேசு இரண்டாம் முறை மண்ணில் விழுகின்றார். நம் பாவத்தின் பாரம் இயேசுவை மீண்டும் குப்புற தள்ளுகின்றது. அகம்பாவக்காரர்கள் சுற்றி நின்று கும்மி அடிக்கின்றனர். அக்கினி பூத்த சொற்களால் அவரை அர்ச்சிக்கின்றனர். இனிய சகோதர சகோதரிகளே, வறுமை, துன்பம், நோய் நொடிகளில் வீழ்ந்து கிடக்கும் பலரை அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கின்றோம். எங்கள் மத்தியிலே வறுமையால வீழ்ந்து கிடக்கின்ற மக்களை நாங்கள் சந்திக்கின்றோம். துன்பத்தினாலே வீழ்ந்து கிடக்கின்ற மக்களை நாங்கள் சந்திக்கின்றோம். நோய் நொடியினாலே வீழ்ந்து கிடக்கின்ற கஷ்டப்படுகின்ற மக்களை நாம் சந்திக்கின்றோம். அடுத்தவர்களின் துன்பம் கண்டு ரகசியமாக சந்தோஷமடைகின்ற மக்களாக நாங்கள் இருக்கின்றோமா? அல்லது போனால் அடுத்தவரின் துன்பத்திலே மகிழ்ச்சி கொள்கின்ற மக்களாக இருக்கின்றோமா? அல்லது போனால் அடுத்தவன் துன்பத்தோடு எங்களுடைய துன்பங்களையும் பகிர்ந்து கொள்கின்ற மக்களாக நாங்கள் இருக்கின்றோமா? இயேசு எம்முடைய பாவங்களுக்காக தனது சிலுவையை சுமந்தார். அந்த சிலுவையின் பாரத்தால் வீழ்ந்தார். வீழ்ந்த இயேசு எழுந்தார். எம்முடைய வாழ்விலும் நாங்கள் வீழ்ந்து கிடக்கின்றோம். எம்முடைய பாவத்தாலே, அகங்காரத்தாலே, கோபத்தாலே நாங்கள் வீழ்ந்து கிடக்கின்றோம். ஆகவே எழுந்து செல்கின்ற மக்களாக நாங்கள் மாற வேண்டும். பாவத்திலே வீழ்ந்து கிடப்பது தவறு அல்ல, மாறாக அதிலிருந்து எழுந்து நடக்காமல் இருப்பதுதான் தவறு அன்பார்ந்த நெஞ்சங்களே. ஆகவே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் அவருடைய வாழ்விலே பாவத்திலே வீழ்கின்ற போது அந்த பாவத்திலிருந்து எழுந்து நடக்கின்ற மக்களாக, முயற்சி எடுக்கின்ற மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அன்பார்ந்த நெஞ்சங்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விழுந்தார், எழுந்து நடந்தார். ஆகவே உதாரணமாக அந்த இயேசுவை பின்பற்றுகின்ற மக்கள் நாங்கள் என்று சொன்னார். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் விழுந்தாலும், பாவத்திலே விழுந்தாலும் நாங்கள் எழுந்து நடக்க வேண்டும்.
இயேசுனுடைய பாதையை நாங்கள் பின்தொடர வேண்டும். அவருடைய படிப்பினைகளை பின்தொடர வேண்டும். அவர் விட்டு சென்ற பாடங்களை எங்களுடைய வாழ்வாக்கி கொண்டு பாவத்தை தவிர்த்து புண்ணியங்களை சேர்க்கின்ற மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஆகவே இந்த சிலுவை பாதை 7ஆம் நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறையாக குப்புற விழுகின்றார். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனை தடவைகள் பாவத்திலே வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாவத்திலே வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து கேட்கின்றார், என் பிள்ளாய், எப்போது நீ எழுந்து வருவாய்? உன்னுடைய பாவ வாழ்விலிருந்து எப்போது எழுந்து வருவாய்? உன்னுடைய அகங்காரத்திலிருந்து எப்போது எழுந்து வருவாய்? உன்னுடைய கோபங்களிலிருந்து நீ எப்போது எழுந்து வருவாய்? ஆண்டவர் எங்களுக்காக காத்திருக்கின்றார். சக்கேயுவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் வீட்டுக்கு மீட்பு கிடைத்துள்ளது. ஆகவே சக்கேயு மனமாறுகின்றார், தன்னுடைய பாவ நிலையை உணருகின்றார். தான் பாவத்திலே வீழ்ந்து கிடந்தான் என்பதை சக்கேயு உணருகின்றார். அங்கே இயேசுவை காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். இயேசுவை சந்திக்கின்றார். இயேசு அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அவனுடைய வாழ்வு அங்கே மாறுகின்றது. ஆகவே சக்கேயு இயேசுவை காண ஆசைப்பட்டது போல தன்னுடைய பாவத்திலிருந்து தான் மீண்டு வர வேண்டும், பாவ வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சக்கேயு ஆசைப்பட்டான். அவன் இயேசுவை கண்டான். ஆகவே நாங்களும் ஆண்டவரை காண வேண்டும் என்று ஆசை கொள்ளுகின்ற போது ஆண்டவர் எங்களை சந்திக்கின்ற ஒரு தேவனாக இருக்கின்றார். ஆகவே எங்களுக்குள்ளே ஆசை வர வேண்டும், நான் ஆண்டவரை பார்க்க வேண்டும். நான் பாவத்திலே வாழ்கின்ற போது நான் சாத்தானுடைய பிள்ளையாக இருக்கின்றேன். ஆனால் நான் பாவத்தை விட்டு விலகுகின்ற போது ஆண்டவரை காணுகின்ற மகனாக மகளாக மாறுகின்றோம். ஆகவே எங்களுக்குள் இந்த ஆசை வர வேண்டும், நானும் ஆண்டவரை காண வேண்டும். ஆகவே சக்கேயு எழுந்தது போல, புனித சின்னப்பர் தன்னுடைய பாவ வாழ்விலிருந்து எழுந்தது போல, நாங்களும் எங்களுடைய பாவ வாழ்வில் இருந்து எழுந்து ஆண்டவரை நோக்கி பயணிப்போம்.
ஏசப்பா, நாங்க பாவத்தால தடுமாறி கீழே விழும் போதெல்லாம் நீங்க எங்களுக்காக பாடுபட்ட வேதனைகள், காயங்கள் எங்களை ஆற்றிட உதவி செய்யுங்க. ஆமென்.